கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 5 நிமிடம் ஒரே ஒரு காரியத்தை மட்டும், ஒரு வசனத்தை மாத்திரம் எடுத்து வாசித்து நம்ம முடிக்க போறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இப்ப விரும்புறதை என்னிடத்துல கேள். இன்னைக்கு தெய்வ பிள்ளைகளே, இந்த yesu nallavar ஊழியத்துக்காக ஜெபிக்க வந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருடைய வலது கரத்தை நீங்க கண்ணை மூடி, அப்படியே நீங்க கண்ணை மூடி நீங்க பார்த்தீங்கன்னா yesu உங்க கிட்ட நிற்கிறார். உங்க கிட்ட நின்று ஆண்டவர் கேட்கிறார், மகளே நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேள், மகனே நீ விரும்புகிறத என்னிடத்துல கேள். ஒரு சரீர சுகத்தை கேட்டால் ஆண்டவர் சுகத்தை தருவார். பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக ஜெபிச்சா அந்த காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். பிள்ளைகளுடைய வேலை காரியமாக நீங்க ஜெபம் பண்ணினா ஆண்டவர் அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்க என்ன காரியம் கேட்டாலும் ஆண்டவர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அந்த காரியத்தை நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு ஒழுங்குபடுத்தி தருவார், வாக்கிய பண்ணி தருவார். 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம். 2 நாளாகமம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
அன்று ராத்திரியிலே தேவன் சாலொமோனுக்கு நீ விரும்புகிற
அன்று ராத்திரியிலே தேவன் சாலமோனுக்கு தரிசனமாகி விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். ராத்திரியில சாலமோன் என்கிற ஒரு ராஜா தூங்கி கொண்டிருக்கும் போது இயேசுவானவர் அவனுக்கு முன்பதாக நின்று தரிசனமாகி அவன்கிட்ட ஆண்டவர் சொல்றார், நீ விரும்புகிறதை என்னிடத்துல கேள் என்று yesu சொல்லுகிறார். நீ என்ன விருப்பம், உனக்கு என்ன வேணும், என்ன தேவை, உன்னுடைய விருப்பம் என்ன, காரியம் என்ன என்று ஆண்டவர் அவனிடத்துல கேட்க சொல்லுகிறார். அப்படி என்று அந்த வசனம் சொல்லுகிறது. சில பேர் எங்களுக்கு வீடு வேணும்னு கேட்பாங்க, சில பேர் கார் வேணும்னு கேட்பீங்க, சில பேர் நிலம் வேணும்னு கேட்பீங்க, சில பேர் சரீர சுகம் வேணும்னு கேட்பீங்க, சில பேர் நல்ல பிஸ்னஸ் வேணும், நல்ல தொழில் வேணும், நல்ல ஊழிய வளர்ச்சி வேணும், நல்ல பிரசங்கம் பண்ண, ஏதோ ஒன்று கேட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு விரும்புகிற காரியத்தை நிறைவேற்றுவார். அல்லேலூயா. அந்த சாலமோன் ராஜாவுக்கு அவன் விரும்புகிற ஒரு ஞானத்தை, கோடிக்கணக்கான ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறதுக்கு அவன் ஞானத்தை ஆண்டவரிடத்துல கேட்டான். நீ விரும்புகிறதை, நீ விரும்புகிற அந்த விருப்பத்தை ஆண்டவர் அவனுக்கு நிறைவேற்றி அவனை ஆசீர்வதித்ததாக கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. இப்ப 143ஆம் சங்கீதம் 10வது வசனத்தை வாசித்தால், 143வது சங்கீதம் 10வது வசனம் சொல்லுகிறது, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். இப்ப ஆண்டவரிடத்துல போய் இந்த சங்கீதக்காரன் தாவீது சொல்றான், ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். இப்ப ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதமான ஜபத்தை ஆண்டவரிடத்துல ஏறெடுக்கிறதை பார்க்கிறோம். அப்ப நம்ம போனா ஆண்டவரே ஒரு கார் தாங்க, நிலம் தாங்க, சொத்து தாங்க, வீடு தாங்க, வேலை தாங்க, வருமானம் தாங்க, ஊழியத்தை ஆசீர்வதிங்க, நல்ல பிரசங்கம் பண்ணணும், நல்ல நாம் இந்த மாதிரின்னு நம்ம போய் ஆண்டவரிடத்துல கேட்கிறோம். ஆனா அந்த சங்கீதக்காரன் தாவீது போய் ஆண்டவரிடத்துல உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று ஆண்டவரிடத்துல போய் ஜெபம் பண்ணுகிறதை பார்க்கிறோம். இப்ப ஆண்டவருக்கு பிரியமான காரியம் என்ன? 4 வசனத்தை மாத்திரம், 4 காரியத்தை உங்களுக்கு நான் காண்பித்து ஜெபிக்க போறோம். ஆண்டவருக்கு பிரியமான காரியம் என்ன? தாவீது ஆண்டவரிடத்தில் போய், ஆண்டவரே உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று ஆண்டவன் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவரும் அவருடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த பாரத்தை அவனோடு ஷேர் பண்ணுகிறார், அவனோடு பேசுகிறார், அவனோடு சொல்லிக் கொடுக்கிறார். என்னுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய விருப்பம் என்ன, என்னுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய விருப்பம் எது என்று ஆண்டவர் அவனோடு பேசுகிறார். இன்னைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார், உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். என் மகளே, என் மகனே, என் இருதயத்தில் இருக்கக்கூடிய விருப்பம் என்ன? இந்த விருப்பத்தை நீ எனக்கு நிறைவேற்றும் பொழுது உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். என் இருதயத்தில் இருக்கக்கூடிய விருப்பத்தை நீ நிறைவேற்றும் பொழுது உன் குடும்பத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உங்க வாழ்க்கையை நான் ஆசீர்வதிப்பேன், உங்க பிள்ளைகளை நான் ஆசீர்வதிப்பேன், உங்க குடும்பத்தை நான் ஆசீர்வதிப்பேன், உங்க ஊழியத்தை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். முதலாவதாக கர்த்தருக்கு என்ன பிரியமாம்? விசுவாசம் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். நீங்க ஆண்டவருக்கு மேல விசுவாசமா இருப்பது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்போம். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6வது வசனம்.
விசுவாசம் இல்லாமல்
விசுவாசம் இல்லாமல்
தேவனுக்கு பிரியமாய்
தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
கூடாத ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன்
ஏனெனில் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும்.
அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்கள் பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசி.
விசுவாசம் தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது முடியாத ஒரு காரியம். நீங்க ஆண்டவருக்கு மேல விசுவாசமா இருப்பது ஆண்டவருக்கு பிரியமான ஒரு காரியம். எப்படி விசுவாசிக்க வேண்டுமாம்? அவர் உண்டென்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என்னை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை. காணக்கூடாத ஒரு இறைவனை, காணக்கூடாத ஒரு ஆண்டவரை, காணக்கூடாத ஒரு தேவனை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுதுதான் அற்புதம் நடைபெறும். அல்லேலூயா. அந்த அவரை விசுவாசிக்கும் பொழுதுதான் ஒரு அற்புதம் உங்க வாழ்க்கையிலே நடைபெறும். நீங்க விரும்புகிற காரியத்தை நிறைவேற்றுவார். அவர் மேல் விசுவாசம் இல்லாதபடி நீங்க எவ்வளவு ஜெபம் பண்ணினாலும் அந்த அற்புதம் நடைபெறாது. இயேசு என்னை ஆசீர்வதிப்பார், இந்த காரியத்தில் வெற்றியை தருவார், இந்த காரியத்தில் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார், என் பிள்ளையை ஆசீர்வதிப்பார், என் பிள்ளைக்கு திருமண காரியத்தை தேவன் நிறைவேற்றி தருவார். அவர் மேல் அவ்வளவு விசுவாசமாய் இருக்கும் பொழுது கர்த்தருக்கு பிரியமாய் அந்த ஜெபம் மாறுகிறது. அல்லேலூயா.
அவர் உண்டுங்க. இயேசு இந்த உலகத்தில் இருக்கிறார். இயேசு இந்த உலகத்தில் இருக்கிறார். ஆண்டவர் இந்த உலகம் முழுவதும் நிறைந்தவராயிருக்கிறார். இந்த தேசம் முழுவதும் ஆண்டவர் நிறைந்தவராயிருக்கிறார். அவர் இருக்கிறார், அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒருவன் அவர் இல்லை என்று சொல்ல முடியாது. எப்படிங்க நீங்க இயேசு இருக்கிறார் என்று எப்படி நீங்க சொல்றீங்க? சில குடும்பங்களை ஜெபத்துக்காக அழைக்கிறாங்க. அழைக்கும் பொழுது அந்த இடத்துல கூட இயேசு இருக்கிறார். எப்படி இருக்கிறார் தெரியுமா? சும்மா அந்த வீட்டுக்காக குடும்பத்துக்காக ஒரு வசனத்தை வாசித்து ஜெபம் பண்ணின உடனேயே அந்த சகோதரிக்கு மேல இருக்கிற ஆவி, அந்த சகோதரனுக்கு மேல இருக்கிற ஆவி, அந்த ஆவி அலக்களிக்கப்படுகிறது. அந்த சத்தம் போடுகிறது. 18 வருஷமாய் இவள்கிட்டத்துல குடியிருக்கிறேன், 22 வருஷமாய் இவளிடத்துல இருக்கிறேன், 25 வருஷமா நான் இவள்கிட்ட இருக்கிறேன். இன்ன ஆவி, அந்த ஆவியினுடைய பெயர் சொல்லுகிறது. எனக்கு கூட இன்ன இன்ன ஆவிகள் இருக்கிறது என்று அந்த பெயரெல்லாம் சொல்லப்படுகிறது. அப்பொழுது அந்த இடத்துல ஒரு சின்ன ஜெபம் பண்ணும் போது இயேசு அந்த இடத்துல வருகிறார். அந்த இடத்துல வந்து யாருக்காக நம்ம ஜெபிக்கிறோமோ அவங்களுக்காக இயேசு அந்த இடத்துல செயல்படுகிறார். அதனால தான் அந்த ஆவியால் அந்த இடத்துல இருக்க முடியவில்லை. கடும் நல்ல வேகமாய் ஜெபம் பண்ணும் பொழுது, அதட்டி ஜெபிக்கும் பொழுது, போராடி ஜெபிக்கும் பொழுது என்னால இருக்க முடியவில்லை, நெருப்பினால் எரிக்கப்படுகிறேன், நான் எரிக்கப்படுகிறேன், என்னை விட்டு விடு, என்னை விட்டு விடு, நான் போய்விடுகிறேன் என்று அந்த ஆவிகள் அலறுகிறது. அப்படியானால் இயேசு அந்த இடத்தில் இருக்கிறார். இயேசு இன்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் இந்த உலகத்தில் இயேசு அவர் ஜீவித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இயேசு வாழ்கிறது உண்மை. இந்த உலகத்தில் இயேசு இருக்கிறது உண்மை. இயேசு என்ற கடவுள் இந்த உலகத்தில் இருக்கிறது உண்மை. அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, கடவுள் இயேசு இல்லை என்று சொல்லுகிறவன் மதிகேடன் என்பதாக வசனம் சொல்லுகிறது. இந்த இயேசுவினிடத்தில் ஜெபம் பண்ணி அன்றைக்கு செய்த அற்புதத்தை இன்னைக்கும் ஆண்டவர் செய்து கொண்டிருக்கிறார். அன்றைக்கு மரித்தவனை உயிரோடு எழுப்பின ஆண்டவர் இன்னைக்கும் உயிரோடு ஆண்டவர் எழுப்பி இருக்கிறார். எனக்கு சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்த முடியும். வியாதியினால் பாதிக்கப்பட்டு மருத்துவரால் கைவிடப்பட்டு இனி இவன் பிழைக்க மாட்டான் என்று சொன்னவனை என்னுடைய ஆண்டவருடைய ஜெபத்தினால் அவன் குணமாகி சுகமாகி 5 ஆண்டுகள் ஆன பிறகும் இன்னைக்கும் உயிரோடு அந்த உலகத்தில் வாழ்கிறவனை எனக்கு கொண்டு வந்து நிறுத்த முடியும். அல்லேலூயா. இயேசு என்கிற கடவுள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மனிதனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இயேசு என்ற ஆண்டவர் இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறது உண்மை, வாழ்ந்து கொண்டிருக்கிறது உண்மை. அவருக்கு பிரியமாய் இருக்க வேண்டுமானால் இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். முதலாவது நீங்க இயேசு என்கிற ஆண்டவர், இயேசு என்கிற கடவுள் இந்த உலகத்தில் உண்டு என்று விசுவாசிக்க வேண்டும். இரண்டாவது அதே வசனம் சொல்லுகிறது, அவரை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்று விசுவாசிக்க வேண்டும். இயேசுவை நான் தேடினால், இயேசுவை நான் ஆராதித்தால், இயேசுவினுடைய சமூகத்தில் போய் ஜெபம் பண்ணினால், அவரிடத்தில் நான் வந்தால் எனக்கு ஒரு பலன் உண்டு.
எனக்கு ஒரு பலன் உண்டு, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு, எனக்கு ஒரு பலன் உண்டு. அதை நீங்க விசுவாசிக்க வேண்டும். நீங்க இயேசுவினிடத்தில் வந்தால் ஒரு பலன் உண்டு என்று விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. இயேசுவினிடத்தில் வராதவனை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியாது. இயேசுவினிடத்தில் வராதவனை ஆண்டவர் ஆசீர்வதிக்கவே வர முடியாது. ஒரு முறை எங்க ஜெபத்துக்கு வந்துட்டு இருந்த ஒரு குடும்பம், அந்த சகோதரி வேலை இல்லாத நாள்ல ஆண்டவரை வந்து தேடினாங்க, ஜெபம் பண்ணினாங்க, கர்த்தருக்குன்னு வாழ்ந்தாங்க, எல்லா ஜெப கூட்டத்திலையும் கலந்து கொண்டாங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதம். பணம் இல்லாட்டாலும் சமாதானம், சந்தோஷம், ஒரு இழப்பில்லை, நஷ்டம் இல்லை, தோல்வி இல்லை, மகிழ்ச்சியாய் வாழ்ந்தார்கள். இப்ப நமக்குன்னு ஒரு வருமானம் வேணுமே, நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யலான்னு வீட்டுல வந்து ஆண்டவரும் சரி ஏதாவது ஒண்ணு செய்யட்டும், ஒரு வருமானத்தை கொடுக்கலான்னு கர்த்தரும் அனுமதித்து சுத்தி ஒரு நல்ல நிறைய ஒரு இது ஒரு வீடு மாதிரி கட்டினாங்க. கோழிக்கு வேண்டி ஒரு வீடு கட்டினாங்க, பெருசா கட்டினாங்க. கட்டி நல்ல சீட்டெல்லாம் போட்டு நல்ல அழகா கட்டி உள்ள கம்பெல்லாம் வச்சு கோழி உட்கார்ற அளவுக்கு நல்ல உள்ள மரம் மாதிரி கிளை மாதிரி எல்லாம் வச்சு நல்லா பண்ணி நல்லா ஒரு 150-200க்கு மேல கோழி குஞ்சுகளை வாங்கி எல்லாம் உள்ள விட்டாங்க. உள்ள விட்டு இப்ப கோழியை பராமரிக்கிற வேலை, பாதுகாக்கிற வேலை, இவங்களுக்கு வேலை பளு அதிகமாகி விட்டது. இப்ப ஜெபத்துக்கு பல நாட்களாய் வரவில்லை. எல்லாம் அரை பருவம் தாண்டி முக்கால் பருவம் ஆயிடுச்சு. பருவான பிறகு இவங்க ஜெபத்துக்கு வரல. ஏன் சிஸ்டர் நீங்க ஜெபத்துக்கு வரல? அது வீட்டுல வேலை. என்ன வேலை? கோழி பராமரிக்கிற வேலை. என்னை அப்படி என்ன பராமரிக்கிறீங்க? தீனி கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், அந்த கோழிகளை எல்லாம் பராமரிக்கணும், வெளியில போகாம பார்க்கணும், எல்லாம் இதெல்லாம் செய்யணும் பிரதர். எவ்வளவு வேலை தெரியுமா? அதனால நான் ஜெபத்துக்கு வர முடியல. இனி வருவீங்களா பிரதர் சிஸ்டர் அப்படின்னு கேட்டா பாப்போன்னு சொன்னாங்க. பாப்போம், இயேசுனிடத்துல வர்றதுக்கு பாப்போம், இயேசுனிடத்துல வர்றதுக்கு பாப்போம்னு சொன்னாங்க. நானும் மனசுல நினைச்சேன், ஆண்டவர் உங்களை சீக்கிரமாய் பார்க்க போறார். அல்லேலூயா, சீக்கிரமா உங்களை ஆண்டவர் பார்க்க போறார் அப்படின்னு மனசுல நினைச்சிட்டு சரியுமா போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டோம். ஒரு மாசம் தாண்டி வாராங்க, வேகமா ஓடி வராங்க. பிரதர் ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. எதுக்காண்டி ஜெபம் பண்ணோம்? கோழி கொஞ்சம் ஒண்ணுன்னா செத்து போகுது, அதுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. ஒண்ணுன்னா செத்து போகுது, செத்ததுக்கெல்லாம் ஜெபம் பண்ணுங்க. நான் சொன்னேன், செத்தது இனி உயிரோட வராது, இருக்கிறதுக்காண்டி ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்னாலும் ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்கல. நம்ம அவங்களுக்கு வேண்டி நம்ம ஜெபம் பண்ணினா ஆண்டவர் ஜெபத்தை கேட்டாரு. எல்லா கோழியும் செத்தது. அல்லேலூயா. செத்து எல்லாம் ஒண்ணு கூட இல்லாம செத்து போச்சு. செத்த பிறகு இப்ப வராங்க கூட்டத்துக்கு, இப்ப வராங்க ஜெபத்துக்கு, இப்ப ஆண்டவரை தேடுறாங்க. செத்த பிறகு தேடுறதை காட்டிலும் ஜீவனோடு இருக்கும் ஆண்டவரை தேடுவது நல்லது.
ஆண்டவரை தேடுவது சரீர சுகம். ஆண்டவரை தேடுவது உனக்கு ஆரோக்கியம். ஆண்டவரை தேடுவது உங்களுக்கு ஆசீர்வாதம். தெரியுமா? ஆண்டவரை தேடுங்க. இயேசுவை தேடாம இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஆண்டவரை ஆராதிக்காம வாழ்ற வாழ்க்கை வீண். ஆண்டவரை தேடி பரிசுத்தமாய் ஜெபம் பண்ணி வசனத்தை அறிஞ்சு வாழ்றதுதான் ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. அதை நான் அறிந்திருக்கிறேன். நான் இயேசுவை ஏற்றுக்கொண்ட காலத்துக்கு முன்பிருந்ததை விட இன்னைக்கு சந்தோஷமாய் வாழ்கிறேன். என் ஆண்டவர் என்னை சந்தோஷமாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உண்டென்றும் அவரை தேடினா எனக்கு பலன் உண்டென்றும் நீங்க விசுவாசிக்க வேண்டும். ரெண்டாவதாக, அதுக்கு நிறைய வசனங்கள் உண்டு, நேரம் இல்லாததுனால. ரெண்டாவது, ஆண்டவரை எல்லா மனுஷனுக்காக ஜெபம் பண்ணுவது தேவனுக்கு பிரியம். எல்லாருக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. நம்ம 140 கோடி ஜனங்கள் நிறைந்த ஒரு தேசம் நம் தேசம். பறவைகளை தெய்வமாய் வணங்குகிற ஜனங்கள் இந்தியாவிலே இருக்கிறார்கள். ஊரும் பிராணிகளை தெய்வமாய் வணங்குகிற ஜனங்கள் நம்ம இந்தியாவிலே இருக்கிறார்கள். ஒரு துணியை கூட தெய்வமாய் வணங்குகிற ஜனங்கள் இந்தியாவிலே இருக்கிறார்கள். ஒரு சூரியனை தெய்வமாய் வணங்குகிற ஜனங்கள் நம்ம இந்தியாவிலே இருக்கிறார்கள். ஒரு கடலை தெய்வமாய் வணங்குகிற ஜனங்கள் நம்ம இந்தியாவிலே இருக்கிறார்கள். மிருகங்களை தெய்வமாய் வணங்குகிற ஜனங்கள் நம்ம இந்தியாவிலே இருக்கிறார்கள். நிர்வாணியாய் நிற்கிற மனிதனை தெய்வமாய் வணங்குகிற ஜனங்கள் நம்ம இந்தியாவிலே இருக்கிறார்கள். இந்த எல்லா மனுஷனுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். எல்லாருக்காண்டி ஜெபம் பண்ணுங்க, எல்லாருக்காண்டி ஜெபம் பண்ணுங்கள். அவர் மேல் ஆண்டவர் பிரியமாயிருப்பார். எல்லா மனுஷனுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு மேல ஆண்டவர் பிரியமாயிருப்பார். ஆண்டவரை பிரியப்படுத்துங்க, ஆண்டவரை சந்தோஷப்படுத்துங்க. 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, எல்லா மனுஷனுக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் பண்ணுங்க. சில நேரங்கள்ல மனுஷனுக்காக விண்ணப்பம் பண்ணுங்க, அவங்களுக்காண்டி விண்ணப்பம் பண்ணுங்க. விண்ணப்பம், அவங்களுக்காண்டி ஒரு விண்ணப்பம், ஒரு ஜெப விண்ணப்பம். அப்படி என்றால் ஜெப குறிப்பு, ஜெப குறிப்பு. இப்ப நான் இருக்கிறேன், punitharaj நான் இருக்கிறேன், எனக்கு வேண்டி நீங்க ஜெபம் பண்ணணும். என்கிட்ட இருக்கக்கூடிய பேடு ஹேபிட், என்கிட்ட இருக்கக்கூடிய காரியங்கள், என்கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள், என்ன அறிஞ்சவங்க, என்ன தெரிஞ்சவங்க, என்னை பற்றி புரிஞ்சு கொண்டவங்க, நீங்க அது ஒரு ஜெப விண்ணப்பமாய், ஆண்டவரே இந்த பாவம் இவரிடத்தில் இருக்கிறது, இந்த குற்றம் இருக்கிறது, இந்த குறை இருக்கிறது, இந்த காரியம் இவரிடத்தில் இருக்கிறது, ஒரு ஜெப விண்ணப்பமாக வைத்து இதிலிருந்து இவர் மனம் திரும்ப வேண்டும், இதிலிருந்து இவர் ரட்சிக்கப்பட வேண்டும், இதிலிருந்து இவர் மாற வேண்டும் என்று ஒரு ஜெப விண்ணப்பமாய் ஜெபம் பண்ணுங்கள் என்று ஜெப விண்ணப்பத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
ரெண்டாவது ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்காக ஜெபம் பண்ணுங்க, தேசத்துக்காய் ஜெபம் பண்ணுங்க, அழுகிற ஆத்துமாக்களுக்காண்டி ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ண சொல்லி இருக்கிறார். மூன்றாவது விண்ணப்பம் பண்ண இருக்கிறார். விண்ணப்பம் என்றால் பொருத்தனை, பொருத்தனை பண்ணி, ஆண்டவரே என் மகன் இந்த சூழ்நிலையிலிருந்து மாறிவிட்டால் இதை நான் ஆண்டவருக்காக நிறைவேற்றுவேன். என் மகன் குடிவெறியிலிருந்து விடுதலை அடைந்தால் ஆண்டவருக்காக இந்த காரியத்தை நான் செய்வேன், இந்த விஷயத்தை நான் பண்ணுவேன். பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுங்க. விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்க சொன்னார். ஜெபம் பண்ண சொல்லி இருக்கிறார். வேண்டுதல் விண்ணப்பம் பண்ணி ஜெபிக்க சொல்லி இருக்கிறார். பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ண சொல்லி இருக்கிறார். அல்லேலூயா. சில ஜெபங்கள் பொருத்தனை பண்ணி ஜெபிச்சு பாருங்க, உடனே ஆண்டவர் அற்புதம் செய்வார். சில பேருக்கு விண்ணப்பம் பண்ணி ஜெபிச்சு பாருங்க, உடனே ஆண்டவர் அற்புதம் செய்வார். சில விஷயங்களுக்கு ஜெபிச்சு பாருங்க, ஆண்டவர் அந்த காரியத்தில் அற்புதம் செய்வார். அல்லேலூயா. மூணாவது, உற்சாகமாய் இருக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்துல உங்களே ஆண்டவருக்கு கொடுங்க. உங்களை நீங்க ஆண்டவருக்கு கொடுங்க. ஏசப்பா, இனி இந்த உலகத்துல நானா எனக்குன்னு வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை ஆண்டவரே, உமக்காக என்னையே நான் ஒப்பு கொடுக்கிறேன். உங்களை ஒப்பு கொடுத்திருக்கீங்களா? உங்களை நீங்க ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுத்திருக்கீங்க? இல்லாவிட்டால் இன்னைக்கு இந்த இடத்துல என்னை 100க்கு 100% நான் உமக்கென்று ஒப்பு கொடுக்கிறேன். இந்த உலகத்திலே இனி நான் என்று வாழ முடியாது. படிப்பை நம்பி பிரயோஜனம் இல்லை, வேலையை நம்பி பிரயோஜனம் இல்லை, பணத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை, ஆள் பலத்தை நம்பி பிரயோஜனம் இல்லை. உங்களை நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணி பாருங்க, ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். கர்த்தருக்கு மேல பிரியமாயிருப்பார். என்னை நான் ஆண்டவருக்கு 100க்கு 100% என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே, என்ன நான் 100க்கு 100%, ஒரு சதமானம் கூட எனக்குன்னு நான் வேண்டாம் ஆண்டவரே, எனக்குன்னு ஒரு சதமானம் கூட நான் வேண்டாம் ஆண்டவரே, என்னை 100க்கு 100% ஒப்பு கொடுக்கிறேன். கொடுத்து பாருங்க, ஆண்டவர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயம் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். நீ கட்டாயமாய் அல்ல, ஆண்டவர் உங்களை கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. கட்டாயப்படுத்துகிறவன் பிசாசு. கோழியை கொடு, ஆடை கொடு, மணி எதை கொடு, அதை கொடு, இதை கொடு, உங்களை கட்டாயப்படுத்துவான். இல்லாவிட்டால் உன்னை அழித்து விடுவேன், கொன்று விடுவேன், இதை நஷ்டப்படுத்துவேன் என்று பிசாசு பயங்காட்டுவான். என் ஆண்டவர் கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. விருப்பம் இருந்தா நீ வா ஆண்டவரிடத்துல, இல்லைன்னா என்ன செய்ய முடியும்? நீ ஆண்டவர் உனக்கு வேணேனா நீ வா. நீ ஆசீர்வாதமாய் வாழ வேண்டுமானால் நீ yesu கிட்ட வா. நீ நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் yesu கிட்ட வாங்க. இல்லைன்னா நீ கட்டாயம் அல்ல என்று yesu சொல்லி இருக்கிறார்.
உற்சாகமாய் உங்களை ஆண்டவரிடத்துல கொடுத்தா ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உற்சாகமா கொடுங்க, உற்சாகமா கொடுங்க, உற்சாகமாய் கொடுங்க. எல்லாத்திலையும் உற்சாகம். ஒரு ஊழியம் செய்தால் உற்சாகம், ஜெபம் பண்ணினால் உற்சாகம். இந்த ஆராதனைக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு உற்சாகம். நீ உற்சாகமாய் இருந்தால் உங்கள் மேல் ஆண்டவர் பிரியமாயிருப்பார். உப்பையும் இல்லாம சப்பையும் இல்லாம செத்த மாதிரி இப்படி இருந்து பிரயோஜனம் இல்லை, பிரயோஜனம் இல்லை. அப்படி என்னங்க அந்த வாழ்க்கை? உப்பையும் இல்லை, சப்பையும் இல்லை, ஜபம் இல்லை, வேத வாசிப்பு இல்லை, வேத தியானிப்பு இல்லை, ஊழியம் இல்லை, ஜபம் இல்லை, ஆராதனை இல்லை. அது என்ன வாழ்க்கை? இப்படி ஜெபிச்சு ஆண்டவருக்காக வாழ்ந்து பாருங்க. ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, சமாதானமான ஒரு வாழ்க்கை, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை. ஒண்ணு தெரியுமா? நீங்க எவ்வழியோ உங்க பிள்ளைகளும் அதே வழி. நீங்க வீட்டுல சண்டை போட்டு கெட்ட வார்த்தை பேசி, வீட்டுல மாமியார்கிட்ட சண்டை, மருமகள்கிட்ட சண்டை, பிரச்சனை, பக்கத்து வீட்டுல, அந்த வீட்டுல, இந்த வீட்டுல, வேலை செய்யற இடத்துல, போற இடங்கள்ல ஒரு சாட்சி இல்லாமல் வாழ்ந்தால் உங்களை உங்க பிள்ளைகள் கவனித்துக் கொண்டிருக்கிறது. நீங்க ஆண்டவருக்கு நேரம் கொடுத்து சமயம் கொடுத்து ஜெபம் பண்ணி ஆண்டவருக்காக பயப்படுகிற பயத்துல ஒரு கனிவோடு ஒரு ஆவியின் கனியை பெற்று அப்படி வாழ்ந்து பாருங்க. உங்களோடு கூட உங்க பிள்ளைகள் வளருவார்கள். அல்லேலூயா. ஆமா, நம்மளை நம்ம பிள்ளைகள் கவனிப்பாங்க. ஆமா, சொல்லுவாங்க, தாயை போல பிள்ளை நூலை போல சில. ஒரு பழமொழி உலகத்துல மனுஷன் சொல்லுவான், நம்மள மாதிரி நம்ம பிள்ளைகள். அதனால நீங்க ஆண்டவரை தேடுங்க, நீங்க முதல்ல தேடுங்க, நீங்க yesu வை தேடுங்க, நீங்க ஆண்டவரை தேடுங்க, நீங்க yesu வை தேடுங்க. அதன் பிறகு நீங்க உங்களுக்கு பிள்ளைகளுக்கு போய் yesu வை சொல்லி பாருங்க. அந்த பிள்ளைகள் yesu வை கற்றுக்கொண்டு அந்த வழியிலே நடப்பார்கள், அந்த அனுபவத்திலே நடப்பார்கள், அந்த அனுபவத்திலே பிள்ளைகள் வருவார்கள், அந்த அனுபவத்திலே பிள்ளைகள் வருவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் சொல்றாங்களே, போற இடத்துல நமக்கு ஆராதனை கிடைக்குமா, ஜெபம் கிடைக்குமா, எங்களுக்கு அங்க பாடுவதற்கு சான்ஸ் உண்டா, பாடுவதற்கு ஆராதனை உண்டா? என் மகள் அடுத்த புதன்கிழமை துபாய்க்கு போற, அங்க அந்த வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்கிறா. அங்க கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? மக்களை நீங்க ஒரு 5 மாசம் தாண்டி நான் வாரேன், அங்க ஒரு ஆராதனை சென்டரை நம்ம உருவாக்கும். yesu nallavar சபை அங்க உருவாகட்டும், அவங்க இருக்கிற இடத்துல உருவாகட்டும். அல்லேலூயா. அங்க இருக்க எல்லாம் உருவாகட்டும். நம்ம எல்லாம் அங்க ஒரு சபை உருவான பிறகு நம்ம எல்லாரும் ஒரு ட்ரிப்பு போகலாம். என்ன? சரி, கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் சேர்ந்து போனோம். yesu nallavar சபை துபாயில சார்ஜாயில இருக்கிறத பார்க்கணும். நம்ம போய்தான் ஆகணும். ஆமென். கர்த்தர் நல்லவர். அந்த எண்ணம் இருக்கு பாருங்க. என் பையனும் இப்போ அங்க போறதுக்கு அவனும் கிளாஸுக்கு போயிட்டு இருக்கேன். அவனும் சொல்றான், நான் கீபோர்டு கொண்டு போக முடியுமா இந்த ஐயாவிட்ட? அதனால தான் போன வாரம் வீட்டுக்கு போய், ஐயா பையன் இப்படி சொல்றான், கீபோர்டு கொண்டு போனேன்றான், போக முடியுமா? வேண்டாம் பிரதர், அவனை தூக்கி எங்கேயாவது போட்டுட்டானுங்கன்னா உடஞ்சி ஒன்றும் இல்லாம கொப்ப மாதிரி ஆயிரும். அங்க போய் புதுசு வாங்க சொல்லுங்க, இங்க உள்ளதை யாருக்காவது கொடுத்துட சொல்லுங்க, கொஞ்சம் நஷ்டமானாலும் பரவாயில்லைன்னு அவங்க போன வாரம் அவங்க வீட்டுக்கு போகும்போது சொன்னாங்க. கேட்டு பாருங்க.
அவ பிள்ளைகளுக்கு இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் அந்த ஆண்டவர் மேல் வைத்த அன்பு. பெற்றோர் எவ்வளியோ அவ்வளியிலே பிள்ளைகள். அல்லேலூயா. உற்சாகமாய் உங்களை கொடுங்க. உங்க பிள்ளைகள், உங்க தலைமுறை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆராதனையில வந்து ஜெபம் பண்ணுங்க, தலைமுறையில கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது சாதாரணமான ஒரு ஜெபம் அல்ல, சாதாரணமான ஒரு கூட்டம் அல்ல, சாதாரணமான ஜெபம் அல்ல. இது ஒரு தேசத்தை அசைக்கிற ஒரு ஜெபம், ஒரு தேசத்தை மாற்றுகிற ஒரு ஜெபம், தேசத்தில் இயேசுவினுடைய ராஜ்யம் கட்டப்படுகிற ஒரு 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 ஜெபம். அதனால கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஜெபத்துல வாரீங்க பாருங்க, உங்களுக்கு ஆராதனை இல்லையா, சபை இல்லையா, எங்கெங்க இல்லை, எங்கெங்க இல்லை, என்ன இல்லை, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். அதனால் ஆண்டவருக்கு உற்சாகமா என்ன கொடுக்க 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 உங்களுக்கு தெரியுமா ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு கூட மாலையில ஒரு கருங்கல் ஹோம் சர்ச்சில் இருந்து ஒரு வீட்டுக்கிட்ட ராஜன் கோ அவங்களுடைய வீட்டுல இன்னைக்கு ஒரு பெரிய வீடு, ஒரு பெரிய செல்வன் தொழிலதிபர், அவங்க வீட்டுல கூட்டத்துல வந்து சர்ச்சு பாஸ்டர் எல்லாருமா கூப்பிட்டு அவங்க தான் சர்ச்சு விசுவாசிகளோடு ஆராதனை நடத்துறாங்க. இந்த பிரதர் போய் செக்ரட்டரியேட்டை கமிட்டியில லெட்டர் எழுதி கொடுத்துட்டார், எங்க வீட்டுல ஆராதனை நடத்துறதுக்கு punitharaj பிரதர் வரணும்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப நீங்க பாருங்க, நம்மளை அந்த இடத்துல கனப்படுத்துற அளவுக்கு பெரிய பெரிய ஆட்களை கர்த்தர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நாட்டுல யாரு பிரசங்கம் பண்றதுக்கு இல்ல, கூட்டம் நடத்துறதுக்கு ஆள் இல்லையா? இந்த எளியவனையும் அழைப்புக்கு அழைக்கிறதுக்கு எங்கேயோ ஒரு காரியத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். நீங்க நினைச்சுக்கொள்ளுங்க, நீங்க இன்னைக்கு சாதாரணமா ஒருவேளை நான் இப்படி இருக்கிற, எனக்கும் ஆசை, எனக்கும் இந்த மாதிரி வரணும், இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி கூட்டம் நடத்தணும், கன்வென்ஷன்ல பேசணும், இந்த மாதிரி ஜெபம் பண்ணணும், இந்த மாதிரி வரணும் பிரதர் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை கர்த்தர் பயன்படுத்துவார். அல்லேலூயா. நீ உங்க உற்சாகம் எப்படியோ அப்படி ஆண்டவர் பயன். உற்சாகமா இருங்க, ஜெபத்துல, ஊழியத்துல, இதுல எல்லாத்துலயும் உற்சாகமா இருங்க. நான் இன்னைக்கு வந்து பிரசங்கம் பண்றேன்னா இது ஒரு நாளில வந்ததல்ல. ஊழியக்காரனோடு கிராமங்களுக்கு போனோம், ஊழியக்காரனோடு தெருவில் நின்று பிரசங்கம் பண்ணணும், ஒளிச்சொளிச்சு பிரசங்கம் பண்ணணும். உங்களுக்கு தெரியுமா, ஆரம்ப காலத்துல வீட்டுக்குள்ள அறைக்குள்ள நின்னுட்டு கதவை பூட்டி போட்டுட்டு யாரும் இல்லாத இடத்துல நிறைய ஆட்கள் இருக்கிற மாதிரி வசனத்தை எடுத்து வச்சுட்டு அப்படிதான் பிரசங்கம் பண்ணணும். அன்னைக்கு தேவதூதர் அந்த இடத்துல கனப்படுத்தினாங்க. அதைத்தான் இன்னைக்கு மேடையில பேச வைத்திருக்கிறது. அல்லேலூயா. சும்மா இல்ல, ராத்திரி உறங்காம இருந்து ஐயோ நாளைக்கு கூட்டத்துக்கு போனா பிரசங்கம் பண்ணணுமே, நாளைக்கு இதை செய்யணுமே, ஆண்டவரே நான் வெட்கப்படக்கூடாது. ஜெபம் உங்களை உற்சாகமாய் கொடுங்க, கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். நான் படிக்கலைங்க, ஒன்னும் இல்லைங்க. நான் என்னங்க படிச்சேன்? எனக்கு படிப்பை பற்றி கேளுங்க. நான் என்ன படிச்சேன்? படிக்காதவனையும் பேதையை ஞானியாய் மாற்றுகிற தேவன். பேதுருவை கடற்கரையில மீன் பிடிக்கத்தான் தெரியும், அவனை கொண்டு கர்த்தர் வல்லமையாய் பயன்படுத்தினார். 3000 5000 10,000 ஜனங்கள் ஒரு பிரசங்கத்தில் ரட்சிக்கப்பட்டார்கள்.
அல்லேலூயா. நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவர், நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர். இப்படியெல்லாம் கத்துறீங்களே, பிரசங்கம் பண்றீங்களே, உங்களுக்கு யாருங்க ரிவார்டு தரது? யாரோ தராங்க. உங்களுக்கு தெரியுமா, போன வாரம் 2 நாளைக்கு முன்ன ஒரு போன் வந்துச்சு. யாருன்னே தெரியாது, பிராமிசா சத்தியமா எனக்கு யாருன்னே தெரியாதுங்க. போன் வந்துச்சு, ஐயா உங்களுக்கு நாங்க வெள்ளக்காரங்க எல்லாம் வராங்க, சனிக்கிழமை 3 மணிக்கு அந்த வெள்ளுக்கரையில் ஏதோ ஒரு மண்டபம் பேர் இருக்கு, அதுல வந்து வராங்க, வெள்ளக்காரங்க எல்லாம் வராங்க, உங்களுக்கு ஒரு ரிவார்டு தர போறாங்களா? நீங்க யாருன்னு கேட்கிறேன், என்ன உங்களுக்கு தெரியாது, நீங்க வந்துருங்க, ஒரு ஃபார்ம் மட்டும் வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறேன், அதை ஃபில்லப் பண்ணுங்க, ஃபில்லப் பண்ணி எனக்கு சீக்கிரம் போட்டோ வெட்டி அனுப்புங்க. டெய்லி போனதான் 2 நாள். இன்னைக்கு தான் அந்த பிள்ளைகள்கிட்ட கொடுத்து வாட்ஸ்அப்ல இருக்கிறத ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து போட்டாயும் ஒட்டி எல்லா அட்ரஸ் எல்லாம் எழுதி அவங்களுக்கு அனுப்பினேன். யாருன்னே தெரியாது, அவங்க எனக்கு ரிவார்டு தர போகிறாங்களா? ஏதோ ஒரு ரிவார்டு நடக்க போகிறது. அல்லேலூயா. இந்த சனிக்கிழமை 3 மணிக்கு அந்த வெள்ளிக்கரையில் ஏதோ ஒரு மண்டபம் அதுல இருக்கு, அதுல வந்து சுவிசேஷகர்களுக்கு ஒரு ரிவார்டு, நல்ல சுவிசேஷம் பண்றாங்க, நல்ல ஊழியம் செய்றாங்க. என்னை ஃபோன் பண்ற சொல்றாரு, பிரதர் உங்களை 1.5 மாசம் நான் கவனிக்கிறேன், எனக்கு யாருன்னே தெரியாது, எங்கன்னு தெரியாது, 1.5 மாசம் என்னுடைய ஊழியம் நான் செய்யற விஷயம் எல்லாத்தையும் என்ன பின்னிலைமையிலிருந்து கவனிச்சிருக்கிறாங்க, நீங்க நல்லா பண்றீங்கன்னு தெரிஞ்சு அந்த 3 மணிக்கு அன்னைக்கு ஒரு ரிவார்டு மீட்டிங் வச்சிருக்கிறாங்க. அதுல சுவிசேஷகர்களுக்கு எத்தனை ஊழியர்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, தெரியாத என்னை அவர்களுக்கு தெரிய வைத்து இந்த ரிவார்டு கொடுக்கறாங்க பாருங்க. உங்களையும் ஆண்டவர் மாற்ற போகிறார், உங்களை ஆண்டவர் மாற்ற போகிறார். இந்த ஊழியத்தில் நீங்க உண்மையாக இருந்தால் கர்த்தர் உங்களை மாற்றுவார். இந்த ஊழியத்தில் தொடர்பு இருந்தால் ஆண்டவர் உங்களை மாற்றுவார். இந்த ஊழியத்தில் நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருந்தால் உங்களை மாற்றுவார். இந்த ஊழியத்தில் நீங்க ஆராதிக்கிறவர்களாக இருந்தால் கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். அல்லேலூயா. உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்துல ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார். கடைசியாக நன்மை செய்கிறவர்கள் மேல் தேவன் பிரியமாய் இருக்கிறார். ஆண்டவருக்கு நல்லது செய்யணுங்க, இயேசுவுக்கு நல்லது செய்யணுங்க. இந்த சமுதாயத்துக்கு ஏழைகள், விதவைகள், அனாதைகள் இருக்கிறாங்களே, ஒரு நல்லது செய்யுங்க. அதனால தான் மலை கிராமங்கள்ல நாங்க போய் கிராமத்துக்கு சாப்பாடு, அந்த அந்த ரமணியக்கா அவங்க குடும்பத்தின் சார்பில் பிள்ளைகள்கிட்ட சொல்லி, அவங்க மகன்கிட்ட சொல்லி 2 முறை அந்த பகுதிக்கு வந்து ஆயிரக்கணக்கில் பணம் செலவு பண்ணி சிக்கன் பிரியாணி வச்சு சாப்பாடு போட்டாங்களே, இதனுடைய பலனை ஆண்டவர் பரலோகத்தில் தருவார். அல்லேலூயா. இதனுடைய ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். இதுல இருக்கிற பல பேரை நான் சொல்ல முடியும். அவங்க அந்த மாதிரி நீங்க செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பாருங்க. அப்ப நன்மை செய்கிறவர் மேல் தேவன் பிரியமாயிருப்பார். அது எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். நன்மை செய்யுங்க, ஒரு நல்லது செய்யுங்க. உலகத்தில் வாழும்போது ஏதோ ஒரு நல்லது நன்மை செய்யுங்க, ஒரு நன்மை செய்யுங்க, உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அப்ப யார் மேல் ஆண்டவர் பிரியமாயிருப்பாராம்? யாருக்கு மேல்? கர்த்தருக்கு விசுவாசத்தோடு இந்த உலகத்துல வாழ்றவங்களுக்கு மேல ஆண்டவர் பிரியமாய் இருப்பார். எல்லா மனுஷனுக்காகவும் ஜெபிக்கிறவங்களுக்கு மேல ஆண்டவர் பிரியமாயிருப்பார். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்துல ஆண்டவர் பிரியமாயிருப்பார். நன்மை செய்கிறவங்களுக்கு மேல ஆண்டவர் பிரியமாயிருப்பார். அப்படி எல்லாரும் ஜெபம் எழுந்துருங்க. எல்லாரும் அப்படியே வேகமாய், எல்லாரும் அப்படியே வேகமாய் ஒரு 2 நிமிஷம். ஹல்லேலூயா. அப்படி எல்லாரும் கரங்களை தட்டி நல்லா மகிமைப்படுத்துங்க. எல்லாம் உற்சாகமாய் உற்சாகமாய். ஆமென். விசுவாசிக்கிறவனுக்கு அவன் மேல் ஆண்டவர் பிரியமாய் இருக்கிறார். ஆமென். நீங்க விசுவாசிங்க. ஆண்டவரே உங்களை 100க்கு 100% விசுவாசிக்கிற ஆண்டவரே, 100க்கு 100% விசுவாசிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே இனி இந்த உலகத்துல வாழும்போது எல்லா மனுஷனுக்காண்டி ஜெபம் பண்ணுவோம், எல்லா மனுஷனுக்காண்டி ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, ஆண்டவரே என்னை உற்சாகமாய் கொடுக்கிறேன். ஆண்டவரே என்னை உற்சாகமாய் கொடுக்கிறேன். ஆண்டவரே 100க்கு 100% என்னை உற்சாகமாய் கொடுக்கிற ஆண்டவரே, எங்களுக்கு மேல பிரியமாய் இருங்க, எங்களுக்கு மேல பிரியமாய் இருங்க ஆண்டவரே. ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.